கை கால் பிடிச்சு விடுறது, அமுக்கி விடுவது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வருவாங்க, கால் வலிக்குது கால் மேலே ஏறி நின்று, கை வலிக்குது கை மேலே ஏறி நின்று, முதுகு வலிக்குது முதுகு மேலே ஏறி நின்று அப்படிம்பாங்க. அடிபட்டாலும் இரத்தக்கட்டு ஏற்பட்டாலும் அந்த வலி சரியாகாது. கை கால் உளைச்சல், குடைச்சல்னு சொல்லுவாங்கல்லங்க, கட்டட வேலையாகட்டும் ஏதோ ஒரு வேலையாகட்டும் கடினமான வேலையை செய்யும்போது ரத்தம் கட்டக்கூடாது, அடியும் பற்றக்கூடாது. தன்னைத்தானாக உளைச்சல்னா அங்கங்கே அங்கங்கே குடைச்சல் இருக்குது பயங்கரமாக. அந்த குடைச்சல் இருக்கிற இடத்துல அதிகமான வேலை செய்யும்போது நடக்கும்போது ஆகட்டும் அந்த இடத்துல அமுக்கி விடுதல், பிடிச்சு விடுதல், அமுக்கி விடுதல், இதெல்லாம் பண்ணும்பொழுது சரியாகும். சரிங்களா? நிறைய பேர் ரத்தக்கட்டுக்கு அமுக்குவீங்க, சரியாகாது. அடிபட்ட வீக்கத்துக்கும் சரியாகாது. உளைச்சல், கை கால் உளைச்சலுக்கு மட்டும் சரியாகும்.